புனித மரியன்னை பள்ளிகள் Pallividai ஆண்டறிக்கை 2024-2025. மலைக்கோட்டை மாநகராம் திருச்சிராப்பள்ளியில் பக்தி மனம் கமழும் சமயபுரத்தில் பசுமை சோலையாம் Pallividai என்னும் அழகிய கிராமத்தில் 76 ஆண்டுகளாய் தன்னிகரற்ற கல்வி சேவை செய்து வரும் புனித மரியன்னை பள்ளிகள் இப்பகுதி வாழ் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில் ஒப்பற்ற பங்களிப்பை உவந்தளித்து வருகின்றது.
2024-25 கல்வியாண்டில் எம் மரியன்னை பள்ளிகள் புது பொலிவு பெற்று அழகிய உள்கட்டமைப்புகளால் மெருகூட்டப்பட்டது. மிக குறுகிய காலத்திற்குள் எம் பள்ளி கண்டுள்ள மாற்றங்களையும் படைத்த சாதனைகளையும் பெற்ற வெற்றிகளையும் ஆண்டறிக்கையாக வழங்குவதில் பெருமிதம் கொள்கின்றோம். கல்வியும் ஒழுக்கமும் என்ற குறிக்கோளை தாரக மந்திரமாக கொண்டு மாணவர்களின் அறிவு கண்களை திறந்து அனைவரும் பாராட்டும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பதோடு கலைகளிலும் விளையாட்டிலும் சிறந்தவர்களாக சமூகத்தின் சவால்களை சந்திக்க மாணவர்களை உருவாக்குவதில் பெருமை கொள்கின்றோம். எம் பள்ளியின் தாளாளராக அருட்தந்தை எம் ஆண்டனி ஸ்டார்லின் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக சிறப்பாக வழிநடத்தி வருகின்றார். கடந்த ஜூலை 24 புதிய தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற முனைவர் அருட்பணி வி.இ. சாந்தகுமார் அவர்கள் 7 மாதங்களுக்குள் எழில்மிகு பள்ளியாக மாற்றியுள்ளார் என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமதி பெட்ரிஷியா அவர்கள் துவக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியையாக செயல்பட்டு வருகின்றார். இறையருளால் 76ஆம் ஆண்டு விழாவானது இனிமையாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. கும்பகோணம் மறைமாவட்ட மேதகு ஆயரும் எம் பள்ளியின் மேலாளருமான அருள்முனைவர் ஏ. ஜீவானந்தம் அவர்கள் தலைமை தாங்க, அவருடன் இணைந்து சிறப்பு விருந்தினர்களாக அருட்தந்தையர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அருட்கன்னியர்களும் வருகை தர எம் பள்ளியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் ஆண்டறிக்கையாக வழங்கி மகிழ்கின்றோம்.
பாசமிகு ஆயர் அவர்களுக்கும் விழாவிற்கு வந்திருக்கின்ற அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். உண்மையாகவே இந்த பள்ளியிலே தலைமை ஆசிரியர் பணியாற்றுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சமயபுரம் அருகே இருக்கிற இந்த Pallividai கிராமம் என்பது மிகவும் எனக்கு பிடித்திருக்கிறது. நான் தலைமை ஆசிரியர் பொறுப்பேற்றதிலிருந்து மனமகிழ்வோடு மனநிறைவோடு இந்த பள்ளியிலே நான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய காலத்திலே பல்வேறு நிலைகளிலே இந்த பள்ளி வளர்ந்திருப்பது என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. இந்த பள்ளியானது என்னுடைய உழைப்பினால் மட்டுமல்ல, மாறாக இருபல ஆசிரியர் பெருமக்கள் பல்வேறு நிலைகளிலே நான் எடுத்த அனைத்து முயற்சிகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு பெற்றோர்கள் எல்லா வகைகளிலும் நாங்கள் எடுக்கிற முயற்சிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பெற்றோர்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பள்ளியிலே கல்வி மட்டுமல்லாமல் விளையாட்டிலும் பல்வேறு கலைத்திறமை வளர்ப்பதற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த உலகத்திலே பன்முகம் திறமை கொண்ட மாணவர்கள் தான் பல்வேறு நிலையில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கல்வி மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான திறமைகளை வளர்ப்பதற்கு வாய்ப்புகள் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நினைத்து உண்மையாகவே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். தொடர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
எமது பள்ளியின் புதிய பரிமாணங்கள்: புதிதாக வண்ணமடிக்கப்பட்டு பொலிவூட்டப்பட்ட பள்ளி கட்டிடங்கள், மாணவர்களும் வாகனங்களும் வருவதற்கு வசதியாக 18 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட பேவர் பிளாக் மரியன்னை சாலை மற்றும் மேடையின் முன்புறம் உள்ள வளாகம், சிறு குழந்தைகளின் கனவை நனவாக்கும் வகையில் 5 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட சிறுவர் பூங்கா, கண்கவர் ஓவியங்கள் வரையப்பட்டு காண்போரை வியக்க வைக்கும் சுற்றுச்சுவர் ஓவியங்கள். அது மட்டுமா, பசுமை மிகு மரங்களும் வண்ணம் தீட்டப்பட்டு கற்பித்தல் கருவிகளாகவே மாற்றப்பட்டுள்ளன. வருவோர் அனைவரையும் தும்பிக்கை தூக்கி மாலைகளுடன் வணங்கும் யானைகளும், பல வண்ண மீன்கள் வளைந்தோடும் மீன் தொட்டிகளும், உணவுக்காக இலைகளை எக்கித் தேடும் ஒட்டகச் சிவிங்கியும் குழந்தைகளை மட்டுமல்ல வருவோர் அனைவரையும் சற்று நேரம் நின்று பார்த்து ரசித்துவிட்டு போக வைக்கும். எம் மாணவர்கள் கணினியை கையாளும் திறன் பெற வேண்டும் என்ற உயர் நோக்குடன் 10 கணினிகளுடன் கூடிய கணினி அறையும் கற்பிக்கும் கணினி ஆசிரியையும், கலைகளில் எம் மாணவர்கள் சிறந்து விளங்க கலைக்கூடம் அமைத்ததோடு எம் மாணவர்களின் கைகளில் பேண்ட் வாத்திய கருவிகளை கொடுத்து இசைக்க கற்றும் கொடுத்து இன்று மரியன்னை பேண்ட் என சுற்று வட்டாரத்தில் பேசப்படும் அளவிற்கு எம் மாணவர்களை உருவாக்கியது. வீட்டில் பெற்றோரால் கற்றுத்தர இயலாத நிலை, கவலை இல்லை, இதோ இலவச மாலை பள்ளி, விளையாட்டு 1 மணி நேரம், பின் படிப்பு 1 மணி நேரம் என கண்சிமிட்டும் மின்விளக்கொளியில் எம் மாணவர்கள் வளாகத்தில் அமர்ந்து இரவு வரை கற்றுச் செல்லும் கண்கொள்ளா காட்சி. கிராமப்புற குழந்தைகளை எதிர்கால இசைக்கலைஞர்களாக உருவாக்க எம் தலைமை ஆசிரியர் தந்தையே கீபோர்டு கற்றுத்தருவது எம் மாணவர்கள் பெற்ற பாக்கியம்.
மாதந்தோறும் ஒரு விழா. விழா கோலம் காணும் எம் பள்ளி ஜூன் மாதம் பள்ளி வரும் மாணவர்களை ஆசிரியர்கள் வரவேற்பதே ஒரு விழாவாக அமைந்தது. கடந்த ஜூலை 15ஆம் தேதி கல்வி திருவிழா காமராஜர் பற்றிய போட்டிகள் மற்றும் கலை நிகழ்வுகளுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 76வது சுதந்திர தின விழாவானது கடந்த ஆகஸ்ட் மாதம் 15இல் சிறப்பாக நடந்தேறியது. கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதியன்று இசைக்கூடம், கணினி அறை, சென்ட் மேரிஸ் ஸ்கூல் பேண்ட் ஆகியவற்றின் துவக்க விழாவானது முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி உயர்திரு என் தியாகராஜன் அவர்களது பொற்கரங்களால் துவங்கி வைக்கப்பட்டது. அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்களை கொண்டாடும் விதத்தில் ஆசிரியர் தின விழா கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதியன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கடந்த அக்டோபர் 21ஆம் தேதியன்று எம் பள்ளியின் முப்பெரும் விழாவாக புதிய மரியன்னை சாலை, விளையாட்டு மைதானம், சிறுவர் பூங்கா என 25 லட்சம் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட உள்கட்டமைப்புகள் மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் உயர்திரு எஸ் கதிரவன் அவர்களது கரங்களால் துவங்கி வைக்கப்பட்டது. அன்று மாலை ஜெர்மன் நாட்டில் ஏவர்ஸ் விங்கிள் பங்கிலிருந்து வந்த அமைதி சமாதான குழு அருட்தந்தை தாமஸ் அவர்களது தலைமையில் 50 பேர் கொண்ட குழுவானது எம் பள்ளிக்கு வருகை தந்து குழந்தைகளுடன் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் அவர்கள் 1 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கி மகிழ்ந்தனர். எம் பள்ளியில் அக்டோபர் மாதம் 23ஆம் தேதியன்று தலைமை ஆசிரியர் தந்தையின் பெருமுயற்சியால் உருவான அப்துல் கலாம் இலவச மாலை பள்ளியில் ஒவ்வொரு நாளும் 150க்கும் மேற்பட்ட சுற்றுப்புற கிராமத்து குழந்தைகள் தினமும் வந்து இலவசமாக கல்வி கற்று செல்கின்றனர். கடந்த அக்டோபர் மாதம் 28ஆம் தேதியன்று உள் விளையாட்டு அரங்கமானது அருட்தந்தையர்களால் திறந்து வைக்கப்பட்டது. தீபாவளி திருவிழா கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதியன்று எம் மாலை பள்ளி குழந்தைகளுடன் எம் தலைமை ஆசிரியர் தந்தையும் இணைந்து மத்தாப்புடன் சரவெடியும் கொளுத்தி குதூகலித்து அவர்களது ஆசை தீர வெடியை வெடிக்க வைத்து ரசித்து மகிழ்ந்த அழகான தருணம். கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதியன்று குழந்தைகள் தின விழாவானது நோ பேக் டே என கொண்டாடப்பட்டு கேளிக்கை விளையாட்டுகளும் குழந்தைகளின் திறமைகளை வெளிக்கொணர்ந்து குதூகலிக்க செய்ததோடு அவர்களுக்கு கறி விருந்தும் பரிமாறியும் மகிழ்ந்த மன நிறைவான தருணம். கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழாக்கள் களை கட்டிய தருணங்கள்.
கார்த்திகை தீப விழா கடந்த டிசம்பர் 13 அன்று பள்ளி எனும் கோவிலை தீபங்களால் நிறைத்து ஒளி வெள்ளத்தால் நிரப்பி மாளிகையாய் ஜொலிக்க வைத்த மனம் நிறைந்த தருணம்.
கிறிஸ்துமஸ் தாத்தாக்களும் பரிசுகளும் இனிப்புகளும் கலை நிகழ்வுகளும் கொண்டாட்டங்களும் என மாணவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய தருணங்கள். புதிய ஆண்டில் ஜனவரி மாதம் 2ஆம் தேதியன்று திவ்ய திருப்பலியுடன் துவங்கியது எம் பள்ளியின் செயல்பாடுகள். கடந்த ஜனவரி 13ஆம் தேதியன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா கிராமிய கலைகளின் சங்கமமாக விளையாட்டுகள், ஆடல் பாடல்களுடன் பொங்கல் சமைத்து அனைவருக்கும் பரிமாறி அகமகிழ்ந்த தருணம். எம் மாணவர்களை விளையாட்டிலும் வெற்றி வீரர்களாக்க உள் விளையாட்டரங்கம், basketball court, volleyball, table tennis, kho kho, shuttlecock என அனைத்து வகை மைதானங்களும் விளையாட்டு கருவிகளும் மாணவர்கள் புத்துணர்ச்சியுடன் விளையாட உதவுகின்றது.
எம் மாணவர்கள் விளையாட்டில் வல்லவர்கள் என்பதை நிரூபிக்க பெற்ற வெற்றிகள். வட்டார அளவில் நடத்தப்பட்ட ஜூனியர் கபாடி போட்டியில் எம் மாணவிகள் முதலிடம் பெற்று கோப்பை வென்றார்கள். தடகள போட்டியில் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி வாகை சூடினார்கள். சிலம்ப போட்டியில் மாவட்ட அளவில் எம் பள்ளியின் மாணவ தலைவன் சாரதி வெற்றி வாகை சூடினார். எம் பள்ளியின் 9ஆம் வகுப்பு மாணவன் நிதிஷ் மல்லக்கம்பம் போட்டியில் வெற்றி வாகை சூடினார். மரியன்னை துவக்கப்பள்ளியின் 4ஆம் வகுப்பு மாணவர்கள் ஷாருக் தன்யா, விஸ்வஸ்ரீ, ஹேமந்த் ஆகியோர் மாவட்ட அளவில் கராத்தே போட்டியில் பல்வேறு சாதனைகள் படைத்தனர். 4ஆம் வகுப்பு மாணவி தன்யாஸ்ரீ மாவட்ட அளவில் சிலம்ப போட்டியில் சாதனைகள் படைத்து வெற்றி வாகை சூடினார். முத்தாய்ப்பாக எம் மரியன்னை துவக்கப்பள்ளி மாணவிகள் தமிழக அரசால் நடத்தப்பட்ட கலை திருவிழாவில் வட்டார அளவில் முதலிடமும், திருச்சி மாவட்ட அளவில் முதலிடமும், மாநில அளவில் 3ஆம் இடமும் பெற்று எம் பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். பெருமை சேர்த்த மாணவிகளை ஜனவரி 22 அன்று எமது மாணவர்கள் இசைவாத்தியம் முழங்கியபடி அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் அவர்களை அமர வைத்து தாளாளர் தந்தையும் தலைமை ஆசிரியர் தந்தையும் ஆசிரியர்களும் மாணவர்களும் கிராமம் முழுவதும் பேரணியாக வலம் வந்து வாழ்த்தியதோடு பள்ளி வளாகத்தில் ஒரு சிறந்த முறையில் பாராட்டு விழாவும் நடத்தி மாணவிகளையும் கற்றுத்தந்த ஆசிரியர்களையும் வாழ்த்தியது ஊர் கிராம மக்களாலும் பெற்றோர்களாலும் பெரிதும் பாராட்டப்பட்டது. கடந்த பிப்ரவரி 1 அன்று மாணவர்கள் ஒரு புதிய அனுபவத்தை பெறும் வகையில் கல்வி சுற்றுலாவாக மதுரை கீழடி அகழ்வாராய்ச்சி மற்றும் மதுரையைச் சூழ்ந்த சுற்றுலா தலங்களுக்கு மாணவர்களை கூட்டிச் சென்று மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. கல்வியின் மேம்பாட்டிற்காக எம் பள்ளியில் நடத்தப்படும் சிறப்பம்சங்கள். ஒவ்வொரு வாரமும் திங்கள் காலை பிரார்த்தனை கூட்டம் நடைபெறுகிறது. அர்ப்பணிப்பும் திறமையும் மிக்க ஆசிரியர்களால் சிறந்த கல்வி அனுபவத்தை மாணவர்கள் பெறுகின்றனர். வெள்ளிதோறும் உடற்கல்வி ஆசிரியர்கள் மாஸ் ட்ரில் நடத்துகின்றார்கள். கொடையாளர் ஐயா ரவீந்திரன் அவர்களால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் டிவி மூலம் மாணவர்களுக்கு பாடங்கள் போதிக்கப்பட்டு காணொளி மூலம் பாடக்கருத்துக்கள் சிறப்பான முறையில் கற்பிக்கப்படுகிறது. JRC மாணவர்கள் தலைமை பண்புடன் மாணவர்களை நெறிப்படுத்தி பள்ளி வளாகத்தில் ஒழுங்கையும் அமைதியையும் கடைபிடிக்க உறுதுணையாக இருக்கின்றார்கள். பசுமைப்படை இயக்கத்தின் மூலம் பள்ளியில் மரங்கள் செடிகள் வளர்க்கப்படுவதோடு தூய்மையானது பாதுகாக்கப்படுகிறது. மாதந்தோறும் மாணவர்களுக்கு சத்து மாத்திரைகள் வழங்கப்படுவதோடு வருடத்திற்கு இருமுறை அவர்களுக்கு மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. மாணவர்களின் கையெழுத்தினை சீராக்கும் முயற்சியில் அவர்களுக்கு ஒரு வாரம் கையெழுத்து பயிற்சியானது கற்றுக் கொடுக்கப்பட்டது. தினமும் காலை 8:30 மணிக்கு நடத்தப்படும் கிராமர் மற்றும் வாய்ப்பாடு வகுப்புகள், வாசிப்பு திறனை மேம்படுத்த தினமும் மதியம் 20 நிமிடங்கள் நடத்தப்படும் வாசிப்பு பயிற்சிகள், 9 மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சனிக்கிழமை தோறும் நடத்தப்படும் சிறப்பு வகுப்புகள், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தினமும் மாலையில் 7:30 மணி வரை நடத்தப்படும் சிறப்பு வகுப்புகள், இவை அனைத்தையும் முன்னின்று நடத்தும் சிறந்த முன்னுதாரண ஆசிரியராய் எம் தலைமை ஆசிரியரே கற்பிக்கும் இங்கிலீஷ் கிராமர் வகுப்புகளும் மற்றும் இசை பயிற்சி வகுப்புகளும் எம் மாணவர்களுக்கு கிடைத்த வரம். சிறந்த தலைமை ஆசிரியர் விருது பெற்ற எம் தலைமை ஆசிரியர் தந்தை அமெரிக்க பல்கலைக்கழகத்தால் முனைவர் பட்டமும் பெற்றவர் என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். கும்பகோணம் மறை மாவட்டத்தால் நடத்தப்படும் மறைக்கல்வி மற்றும் நன்னெறி ஆண்டாய்வில் மாணவர்கள் சிறந்த முறையில் பங்கேற்றனர். கடந்த பிப்ரவரி 4 அன்று முதியோர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு என்ற பண்பை வளர்க்கும் அரைநாள் கருத்தரங்கு நடத்தப்பட்டது. தாத்தாக்களும் பாட்டிகளும் பேரப்பிள்ளைகளுடன் மகிழ்ந்து நெகிழ்ந்த தருணங்கள். விளையாட்டு வீரர்களுக்கு சீருடைகள் புதிதாக வழங்கப்பட்டு வாழ்த்திய தருணங்கள். புதிய விளையாட்டு ஆசிரியையை பணியமர்த்தி மாணவர்களுக்கு விளையாட்டில் புதிய அனுபவங்களை பெற வைத்தது. 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தொடர்ச்சியாக 100% தேர்ச்சியை பெற்று வருகின்றோம். கடந்த கல்வியாண்டில் எம் மாணவி வி மகாலட்சுமி 471 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றார். மு பத்மேஷ் 466 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், ஜே ஷாஜியா 462 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்றார். மாணவி ஹர்ஷினி சமூக அறிவியலில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தார். இந்த கல்வி ஆண்டிலும் எம் மாணவர்கள் சாதனை படைப்பார்கள் என்ற உறுதியை அளிக்கின்றோம்.
இந்த 7 மாதங்களுக்குள் இத்துணை சாதனைகளையும் செயல் திட்டங்களையும் சிறப்பாக செய்து முடிக்க எமக்கு பொருள் உதவியும் தாராள நன்கொடைகளையும் கொடுத்து உதவிய அத்துணை நன்கொடையாளர்களையும் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம். குறிப்பாக எமது பள்ளியை தன்னுடைய பள்ளியாக தத்தெடுத்து கொண்டு எமது தேவைகளையெல்லாம் ஏற்ற வேளையில் சந்திக்கும் வகையில் 10 லட்சத்திற்கு மேல் எம் பள்ளிக்கு நன்கொடை அளித்ததோடு எமது சுய நிதி ஆசிரியர்களின் வருமானத்தை உயர்த்தி தரவும், பள்ளிகளுக்கு புதிய வாகனம் வாங்கித் தரவும், புதியதாக 6 வகுப்பறைகள் கட்டித்தரவும் உறுதி கூறியதோடு எமக்கு எல்லா வகைகளிலும் உறுதுணையாக இருப்பேன் என்று தாயுள்ளத்தோடு எம்மை தாங்கி நிற்கின்ற எமது பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு ஐயா கொடைவள்ளல் உயர்திரு ரவீந்திரன் ஐயா அவர்களை எமது நிர்வாகமும் ஆசிரியர்களும் மாணவ செல்வங்களும் நன்றி நிறை உள்ளத்தோடு வணங்கி மகிழ்கின்றோம்.
ஆர்வமும் துடிப்பும் மிக்க சிறந்த தலைமை ஆசிரியரையும் அவருக்கு உறுதுணையாக இருக்கும் தாளாளர் தந்தையையும் சிறந்த ஒத்துழைப்பை கொடுத்து குடும்ப உணர்வுடன் பணியாற்றும் ஆசிரியர்களையும் பெற்றதால் இத்தகு வளர்ச்சிகளை பெற்று உயர்ந்துள்ளது எம் மரியன்னை பள்ளிகள்.
இவை அனைத்தையும் இந்த ஆண்டு முழுவதும் பெற உதவிய இறைவனுக்கு எங்கள் நன்றியை உரித்தாக்கி ஆண்டறிக்கையை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆனாவன் அத அறிவிக்க வந்தவ ஆண்டவனா காணா காவண்ண கீனா எங்க கண்ண திறந்தானா. இளமையில் கல் என்று சொன்னால் அது செங்கல் சுமக்கும் வேலையல்ல. எழுத்தை நான் கற்றுக்கொண்டால் அட இனிமேல் ஏழையல்ல, இனிமேல் ஏழையல்ல.